Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கட்சி பாரபட்சமே இல்லாம அனைத்து கட்சியின் தொண்டர்களும் நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமர் நில மீட்பு பேரணியில கலந்து கொள்ள போறாங்கிற தகவல் இப்போ ஆளும் அரசையை அதிர வைத்திருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களுக்கான பிரச்சனைகள்ல தொடர்ந்து குரல் கொடுக்கிறது மட்டும் இல்லாம அதை சாத்தியப்படுத்துறதுக்கான போராட்டங்களையும் தொடர்ந்து முன்னெடுப்பாங்க. அதற்கான பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் அப்படின்ட்டு தொடர்ந்து நடத்தி அது குறித்த ஒரு விவாதத்தையும் மக்கள் மத்தியில கிளப்புவாங்க. அதுல கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடியே சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பா சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் பல இடங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பின் அவசியத்தை குறித்த ஒரு பொதுக்கூட்டத்தை நிகழ்த்தியிருந்தாரு. அதன் பிறகு பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டியிருந்ததுனால அது குறித்த எந்த ஒரு கோரிக்கையும் நாம் தமிழர் கட்சி சார்பில் வைக்கல. ஆனா இப்போ அது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமர் நில மீட்பு அப்படிங்கிற இரண்டு கோரிக்கைகளை முன்னிறுத்தி வரக்கூடிய பதினாறாம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர்ல ஒரு மாபெரும் பேரணியை நடத்த இருக்கிறதா அறிவித்திருந்தாங்க. அதற்கு பயந்த திமுக அரசு உடனடியாக தங்களுடைய காவல்துறையை வைத்து அதற்கு அனுமதி கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தடையும் விதிச்சிருந்தாங்க. ஆனா தடை வந்து அடுத்த நொடியே நாம் தமிழர் கட்சி இது தொடர்பா சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து அதற்கான உத்தரவை இன்றைய தினம் பெற போறாங்க. இது நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிற வகையில சீமான் அவர்களும் காணொலிகளை வெளியிட்டுட்டே இருக்கிறாரு. இதை மிகப்பெரிய அளவு ஒரு மக்கள் மூவ்மெண்டா மாத்தணும் அப்படிங்கறதான் சீமான் அவர்களுடைய எண்ணமா இருக்கு. அதன் காரணமாக தான் கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் அதிகமான தமிழ்நாடு முழுக்க உள்ள சமூக தலைவர்கள், தமிழ் தலைவர்கள் அனைவரையுமே ஒருங்கிணைத்து இந்த பொதுக்கூட்டத்தையும் பேரணியையும் சீமான் அவர்கள் ஒருங்கிணைக்கிறாரு. இது இப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில பேசுபொருள் ஆயிட்டு இருக்கு. பல்வேறு சமூக ஆர்வலர்களும் தலித்திய செயல்பாட்டாளர்களும் இதுக்கு சீமானுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமா தமிழ்நாட்டின் மிக முக்கியம் வாய்ந்த ஒரு தலித்திய செயல்பாட்டாளரான சாலின் மரியா லாரன்ஸ் அவர்கள் சீமான் அவர்களுடைய இந்த கோரிக்கையை கோடிட்டு காட்டி கட்சி பாரபட்சம் இல்லாமல் தலித்துகள் அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறைகூவலை விடுத்திருக்காங்க. இதே மாதிரி பல்வேறு தரப்பினரும் நாளை மறுதினம் நடக்கக்கூடிய சீமான் அவர்களுடைய பேரணியில தன்னெழுச்சியாக கலந்து கொள்வார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ரொம்ப முக்கியமா கட்சி கடந்து இந்த பஞ்சமர் நில மீட்பு விவகாரத்திலையும் சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்திலையும் மிக தீவிரமாக இயங்கக்கூடிய பல்வேறு நபர்கள் அவர்கள் எந்த கட்சியில் தொண்டர்களாக இருந்தாலும் அவை அனைத்தையுமே ஒதுக்கி வைத்துட்டு சீமான் அவர்களுடைய தலைமையில ஒன்று கூடுவார்கள் அப்படிங்கிற தகவல் நமக்கு இப்போ வருது. இது நிச்சயமாக சீமான் அவர்கள் நினைத்ததையும் மீறிய ஒரு மிகப்பெரிய மிக பிரம்மாண்டமான ஒரு பேரணியாக அமையும் அப்படிங்கிறது அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் கணிக்கக்கூடிய ஒரு விடயமா இருக்கு. ஏன்னா நிகழ்கால அரசியல்ல அரைத்த மாவையே அரைக்காம மக்களுக்கு எது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத சீமான் அவர்கள் தான் உணர்ந்து அதை கையில் எடுத்து அதற்கான ஒரு செயல் வடிவத்தை கொடுக்கக்கூடிய தலைவராக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான தென்னிந்தியாவே அதிர வைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு மிக பிரம்மாண்டமான பேரணியாக மக்கள் தன்னெழுச்சியாக இந்த இதுல வந்து கலந்து கொள்வார்கள் அப்படிங்கிற தகவல்களும் வருது. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி தனக்கென ஒரு தனி வழியை வகுத்து அதுல பல்வேறு ஸ்ட்ராட்டஜியை பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான தங்களுடைய முயற்சியில இதை கொண்டு வராங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவு ஒரு மாஸ் ஹிட் ஆகும் அப்படிங்கிறது தான் இப்போ களத்தில் இருந்து வரக்கூடிய தகவலா இருக்கு. நன்றி, வணக்கம்.